Hello viewers, welcome to Sankarakrupa channel. வாழ்க வளமுடன் நலமுடன். அம்மா எல்லாருக்கும் இன்றைக்கி ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் நான் அந்த இரும்பு ஐட்டம்லாம் சொல்லியிருந்தேன்ல, அதனுடைய மெஷர்மெண்ட்டை ஷேப்பையும் உங்களுக்கு ட்ராயிங் பண்ணி காமிச்சிடுறேன். யார் யார் நீங்களே பண்ணிக்க போகிறீங்களோ அதை நீங்களே பக்கத்தில் செய்து வாங்கிக்கோங்க. மறுபடியும் ஒரு சான்ஸு இன்னும் ஒரு 3 டேஸ் கொடுக்குறேன். இன்றைக்கி வெட்னஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே இந்த 3 டேஸ் யோசனை பண்ணிவிட்டு சண்டே அன்னைக்கு எனக்கு தயவுசெய்து கன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் யார் யார் நீங்களே பண்ணிக்க போகிறீங்க, யார் யாருக்கு நான் கொடுக்கணும் அப்படின்றத. ஏன்னா நான் எத்தனை பீஸுன்னு கேட்டு நான் கொண்டு அவங்கக்கிட்ட ஆர்டர் கொடுத்தா 1 வீக் ஆகும் அவங்க கொடுக்கறதுக்கு. நான் கொடுத்துட்டு நீங்கள் நாங்களே பார்த்துக்குறோம் நாங்களே பார்த்துக்கிறோம் சொல்லும் போதுனா நான் அங்கே போய் கம்மி பண்ணி கம்மி பண்ணி சொல்ல முடியாது. ஸோ அதனால் இப்போ மெஷர்மெண்ட்டு ஒரு சிலர் நாங்கள் பார்த்துக்குறோன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க, அவங்களுக்காக நான் இந்த மெஷர்மெண்ட்டையும் ஷேப்பையும் ட்ராயிங் பண்ணுறேன். இதை பார்த்துட்டு இல்லை நாங்களும் மற்றவங்க இது பண்ணிக்க போகிறோன்னு யார் விரும்பினீங்களானாலும் தயவு செய்து நீங்கள் பண்ணிக்கிறதுனா எனக்கு இன்ஃபர்மேஷனை முதல்ல கொடுத்துருங்க. ஏன்னா இப்போ ஒரு 15 பேர் எனக்கு கொடுத்துருக்கீங்க. இன்கேஸ் இதெல்லாம் பார்த்துட்டு இல்லை எங்களுக்கும் பக்கத்தில் அவைலபிள் இருக்குது நாங்கள் பண்ணிக்க முடியும்னு சொல்லிவிட்டு நீங்கள் கொடுக்கறதா இருந்ததுன்னா நான் ஆர்டர் கொடுக்கும்போது நான் நெக்ஸ்ட்டு சண்டே கொடுக்கலாம். எனக்கு that means இப்போ கம்மிங் சண்டே ஆர்டர் கொடுக்கணுன்ட்டு இருக்கிறேன். அவங்க 1 வீக்கோ 10 டேஸோ எப்படி எடுத்தாங்களா கூட எனக்கு கொடுக்கறதுக்கு அந்த சண்டே நான் கொண்டு அவங்களுக்கு ஆர்டர் கொடுக்கறதுக்குள்ளேயும் நீங்கள் எனக்கு மறுபடியும் ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. யாருக்கெல்லாம் இந்த மெட்டீரியல்ஸ் பீட்ஸை பற்றி பிரச்சனை இல்லை, அது எங்கிட்டேயும் ஸ்டாக் இருக்குது, நான் எப்போ வேணால் அனுப்பிட முடியும். ஆனால் இதெல்லாம் நம்ம கொடுத்து, ஏன்னா இதெல்லாம் சில்லறை வேலை, அவங்க உடனே உடனே செய்து தர மாட்டாங்க. அட்லீஸ்ட் ஒரு பல்காக ஒரு 10 பீஸ் வேணும்னு சொன்னாலாவது கொஞ்சம் காசுக்கு அவங்க உடனே பண்ணி கொடுக்கலாம். சிங்கிள் பீஸ் எல்லாம் அவங்க ஒரு வாரம் 4 10 நாள் 15 நாள் எனக்கு உட்டே இதோ இன்னும் இப்படி இழுத்தடிக்கிறாங்க, அந்த மாதிரி ஆகும். அதனால தான் நான் சொல்கிறேன், பல்காக எனக்கு தெரிஞ்சுன்னா இத்தனை தான் வேணுன்றதை நான் அவங்கக்கிட்ட கன்ஃபார்மாக சொல்லிவிடுவேன். ஸோ இந்த சண்டே அன்னைக்கு ஈவினிங்குள்ளே எனக்கு கன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க, எங்களுக்கு இந்த அயான் மெட்டீரியல் வுட்டு மெட்டீரியல் வேணும். ஒரு வாட்ஸ்அப் மெசேஜை போட்டிங்களன்னா கூட போதும், எனக்கு ஃபோன் பண்ணியெல்லாம் சொல்ல வேண்டாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு பீட்ஸு எல்லாருக்கும் வேணும், அதை விட்டுடுங்க. பீட்ஸு இல்லைன்னாலும் அது வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம், வேறு ஏதாவது நம்ம போடுறதுக்கு நானே கூட யூஸ் பண்ணிப்பேன், அது பிரச்சனை கிடையாது வாங்கிட்டாலும். இதையெல்லாம் வந்து காசை கொடுத்து நான் ஆர்டரை கொடுத்து வாங்கிட்டேன்னா இது வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. அதுக்காக சொல்கிறேன், யாருக்கு வேணுமோ அவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் இந்த அயான் அண்ட் வுட் மெட்டீரியல் எனக்கு தேவை அப்படின்னு மட்டும் போட்டிங்களான்னா கூட போதும். ஓகேங்களா? இப்போ இந்த ஃபஸ்ட்டு இந்த போர்ஷன் இந்த ட்ரையாங்கிள், இந்த ட்ரையாங்கிள் எங்கே வருதுன்னு சொன்னால் அந்த சாரதியை உட்கார்ந்துருக்கிறதுக்கு மேலே அவரை இப்படி கவர் பண்ணா போல் வருது. இது இந்த ட்ரையாங்கிள். இதனுடைய மெஷர்மெண்ட்டு பார்த்தீங்களான்னா நான் சென்டிமீட்டரில் தான் கொடுக்குறேன், ஏன்னா அவங்களும் சென்டிமீட்டரில் தான் இது பண்ணுவாங்க. ஓகேவா? இது பாருங்கள், 0வில் கரெக்டாக வச்சுருக்கிறேன். ஓகே, 0வுக்கு நேராக வச்சா 9.5 வருதுமா. ஓகேவா? நான் ட்ராயிங் பண்ணியதுலேயும் அப்படி தான், இதுலேயும் உங்களுக்கு வச்சு காமிச்சிடுறேன். இங்கே பாருங்கள், 0 வச்சுருக்கிறேன்னா நீங்கள் 9 கூட எடுத்துக்கிடுங்க, வேண்டாம் 0.5 வேண்டாம், 9 எடுத்துக்கிடுங்க போதும். ஓகே, இது 9 cm. இந்த டிஸ்டன்ஸ் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10. ஆனால் ஆங்கிள் இப்படி வரணும். ஓகேங்களா? அப்போ இதுவும் 10 cm. இந்த ஆங்கிள் எப்படி போடுவீங்கன்னு பாருங்கள். இப்படி வந்து இப்படி முக்கோணமாக இப்படி வரணும். இது 10, கீழே பாட்டம் வந்து 9 சென்டிமீட்டர். ஓகேங்களா? இது ட்ரையாங்கிள். அடுத்தது வீல். வீலினுடைய டயா, விட்டம். தமிழில் விட்டம்னு சொல்லுவோம், இங்கிலீஷில் dia circle, dia of circle. ஓகேவா? 7. டயான்றது இந்த எட்ஜிலிருந்து இந்த எட்ஜ் இருக்கணும். ஆரம் பையார் ஸ்கொயர்னு படிப்போம். ஆர் வந்து இது பாதி, இந்த டயான்றது இங்கேருந்து இது, இது வந்து 7 சென்டிமீட்டர் டயா. அதாவது இந்த வீலினுடைய இந்த எட்ஜிலேருந்து அந்த எட்ஜுக்கு நம்ம அப்படி போகிற இந்த நடுவில் இருக்கிற கேப்பு 7 சென்டிமீட்டர் இருக்கணும். வித்து அகலம் சிஎம் வந்து இருங்க, சிஎம் தப்புப்பா, 7 சென்டிமீட்டர் இருங்க. ஆமாம், சென்டிமீட்டரில் 0 to 7. Okay, அகலம் பார்த்தீங்களன்னா 2.5. பாருங்க, ஸ்கேலில் சிஎம் போட்டிருக்குது. இந்த எட்ஜில் 0 வைக்கிறேன், இந்த எட்ஜு 2.5 cm. ஓகேவா? சென்டிமீட்டர். இது சர்க்கிள். தென் இது இந்த டீ போர்ஷன், அதாவது குதிரையை கட்டுறதும் அந்த சாரதி உட்கார்ந்துருக்கிற இடத்துலேருந்து இப்படி வந்து அந்த 4 குதிரையை கட்டுற போர்ஷன். இது இந்த ஷேப்பு இருக்கும். இதனுடையது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த போர்ஷன் 10. ஓகே, இங்கிருந்து இப்படி வருது இல்லையா, இந்த சைடில் இப்படி முக்கோணமாக போகாது, ஆனால் இவ்வளோ தான் வரும். அது 5.5. அங்கிருந்து இந்த ரோ இப்படி வருது இல்லைங்களா, இது பார்த்திங்கன்னா அதே வரும். இங்கேருந்து 5.5 வந்து மறுபடியும் இங்கே அதே போல் 5.5 ஸ்ட்ரெயிட்டாக. இது அகலம், இது போட்டாலே இந்த அகலம் தன்னால் வரும். இருந்தாலும் அதையும் உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன், சரியா? இப்போ 3.5 வரும். ஓகே, இந்த கேப்பு 3.5 cm. இப்போ இதிலிருந்து அப்படியே இந்த நீளம் இந்த நீளம்மா, இந்த குதிரையை கட்டுற இந்த நீளம் வந்து 16 சென்டிமீட்டர். ஒரு 2 mm அந்த மாதிரி கம்மி இருந்தாலும் தப்பு கிடையாது. இன்னும் ஜாஸ்தியாக இருந்துட்டால் தான் அது மணியை வெளியில் அப்படியே மணியை தூக்கிக்கிட்டு காட்டி கொஞ்சம் இதுவாக ஆக்வர்டாக நிற்கும். ஒரு 2 mm கம்மி இருந்ததுன்னா அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா நம்ம மணி போடும்போது உள்ளுக்குள்ளே அது அடக்கமாக இருக்கும். இப்போ 16க்கு பதில் 17ன்னு வந்துட்டால் தான் இங்கே நம்ம மணியை இப்படி ஜாயின் பண்ணுறதுக்கு முடியாது, இப்படி துருத்திக்கிட்டு நிற்கும், மணியிலேருந்து தூக்கிக்கிட்டு வரா போல். அந்த மாதிரி வேண்டாம். ஒரு எம்எம்மும் அல்லது ஒரு 2 எம்எம்முக்குள்ளே கம்மியாக இருந்ததுன்னா எந்த இதுவும் இல்லை. இந்த அகலம் இருக்குது இல்லைங்களா, இந்த டி ஷேப்னுடைய இந்த அகலம் இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இதே தான் 3.5 cm. So நல்லா கவனிச்சுக்கிடுங்க. இந்த குதிரையை கட்டுற அந்த போர்ஷன் வருது எப்படின்னா ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி வந்து மேலே இப்படி வந்து முன்னே இப்படி போகிறோம். இது வந்து டீ போர்ஷன் மாதிரி இருக்கும். இதுலேருந்து இப்படி ட்ரையாங்கிளாக அந்த ட்ரையாங்கிளில் கீழே இருக்கிற போர்ஷன் 10 சென்டிமீட்டர், சைடில் வர இது ரெண்டும் 5.5 சென்டிமீட்டர், இதில் வர அகலம் 3.5 சென்டிமீட்டர் வரும். மேலே இருக்கிற அந்த லெங்க்த்து வந்து 16 சென்டிமீட்டர், இந்த அகலமும் 3.5 சென்டிமீட்டர். ஓகேங்களா? அடுத்தது ராடு, அந்த வீலை கனெக்ட் பண்ணுற ராடு. இந்த ராடுனுடைய லெங்க்த்து பார்த்திங்கன்னா 17 சென்டிமீட்டர். ஓகே, இந்த அகலம் இது எனக்கு கொஞ்சம் சின்னதாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த அகலம் ராடுனுடைய இந்த ரவுண்ட் அகலம் இருக்கு இல்லையா, அது 1.5 சென்டிமீட்டர். சரிங்களா? இதுதான் இந்த ரதத்துக்கு உண்டான அயர்ன் மெட்டீரியல்ஸ். உட்டு இது வரலை, உட்டு வந்த உடனே இதே போலயே டயக்ராம் போட்டு உங்களுக்கு நான் மெஷர்மெண்ட்டு சொல்லிடுறேன். அதையும் நீங்கள் கட் பண்ணி வாங்கி வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அண்ட் பீட்ஸ் அனுப்பும் பொழுது கலரில் இருக்கிறத ஒவ்வொரு பஞ்சு அனுப்புவேன். ஐவரி பீடு மட்டும் ஜாஸ்தி, 5 பஞ்சுக்கு மேலே. அதாவது சிங்கிள் பஞ்சுன்னு சொல்லலை, சிங்கிள் சிங்கிளாக வரா போல் 5 கொத்து சேர்த்து வரும். அந்த மாதிரி இருக்கிற கொத்து நான் 1.5, அதாவது சிங்கிள் பஞ்சுன்னு சொன்னால் நான் ஒரு 7 பஞ்சுக்கு அனுப்புவேன். நம்பர் 2, காட்டன்லாம் உங்ககிட்டயே இருக்கும்னு நினைக்கிறேன் குதிரைக்கு இது பண்ணுறதுக்கு. தென் குதிரைக்கு முன்னே வந்து அந்த செயின் மாதிரி கருப்பு மெல்லிசு மணி, நான் அதை அப்புறமா அதை ஃபோட்டோ எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. அந்த சின்ன மணியும் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை உங்கள்கிட்டயே விருப்பம் இருக்குதுன்னா அதை வச்சுக்கிடுங்க. இல்லைன்னா நான் பீட்ஸோடவே அதை அனுப்ப, ரேட்டை பற்றி ஒன்றும் இல்லை, அதையும் எல்லாம் பீட்ஸ் அனுப்பும்பொழுது அதையும் சேர்க்க போகிறோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அண்ட் டெக்கரேஷனுக்கு சில அந்த செயின் மாதிரி கொடுக்கறது, இந்த பெல் மணி மாதிரின்னு கொடுக்கறதுன்றதெல்லாம் சிலது இருக்குது. அதையெல்லாம் நான் என்ன வாங்கணும் வாங்கிட்டு உங்கள் பீடு கணக்குலேயே அதெல்லாம் நான் எல்லாருக்குமே செட்டாக அனுப்பிடுறேன். ஸோ ஞாபகம் வச்சுக்கிடுங்க. மறுபடியும் ஒரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டுமா? ட்ரையாங்கிள், சர்க்கிள், ட்ரையாங்கிளுடைய மெஷர் 9 சென்டிமீட்டர், ரெண்டு சைடும் வருது 10 சென்டிமீட்டர். வீலினுடைய டயா 7 சென்டிமீட்டர், வீலினுடைய வித்து அகலம் 2.5 சென்டிமீட்டர். தென் ராடுனுடைய லெங்க்த்து 17 சென்டிமீட்டர், ராடுனுடைய இந்த ரவுண்டு வர ஷேப்பு 1.5 சென்டிமீட்டர். இந்த குதிரையை கட்டுற அந்த போர்ஷன் வந்து ட்ரையாங்கிளுக்கு 10 சென்டிமீட்டர், சைடில் வருது 5.5 சென்டிமீட்டர், அகலம் 3.5 சென்டிமீட்டர், மேலே வர டீனுடைய லெங்க்த்து வந்து 16 சென்டிமீட்டர், இந்த பக்கம் சைடு ரெண்டும் அதே போல் 3.5 சென்டிமீட்டர். சரிங்களா? இதுதான் இன்றைய இந்த மெஷர்மெண்ட்டு. யார் யார் நீங்கள் அளவு கொடுத்து எப்போ பண்ணிக்க முடியுமோ பண்ணி வச்சுக்கிடுங்க. சரிங்களா? ஏன்னா இப்போ நீங்கள் கொடுத்தீங்களான்னா தான் நம்ம முதல்ல தேரை போடுறப்பெல்லாம் அவங்க கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒன்ஸ் அகைன் நான் சொல்கிறது, யாருக்கெல்லாம் material not beads, only the iron and wood material வேணுமோ அவங்க before Sunday, on or before Sunday எனக்கு கன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. எங்களுக்கு இது கண்டிப்பாக மெட்டீரியல் நீங்கள் தான் அனுப்பணும்னு. ஸோ நான் சண்டேவுக்கு அப்புறம் சொல்ல, அதாவது புதுசாக பார்க்குறவங்க இல்லை, ஏற்கனவே இருக்கிற கஸ்டமருக்கு சப்ஸ்கிரைபருக்கு சொல்கிறேன். ஏன்னா புதுசாக இதை பார்த்துட்டு நம்மளும் போடணுமேன்னு ஆரம்பித்து வரவங்க அப்படியே இருந்தால் கூட அவங்க இந்த 2-3 வீடியோவை பார்த்துட்டு சொல்கிறதா இருந்தால் சண்டேக்குள்ளே சொல்லலாம். இன்கேஸ் அதுக்கப்புறமா பார்க்குறவங்களா இருந்தோன்னா அது அவுட் ஆஃப் இது. ஏற்கனவே இருக்க சப்ஸ்கிரைபருக்கு, என் கூட கான்டாக்டில் இருக்கவங்களுக்கு, என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சண்டேக்குள்ளே எனக்கு கன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. அப்போ நான் வந்து ஆர்டர் கொடுத்துட்றேன். சரிங்களா? நெக்ஸ்ட் இப்போது நம்ம இந்த குதிரையை பார்க்கணுமா? ஓகேங்களா? வா. ஸோ நம்ம என்ன நிறுத்தியிருக்கிறோம்? 1 2 3 4 5 அகலம், இந்த நீளம் போட்டு இந்த டிசைன் போட்டு இல்லையா? அன்றைக்கே சொன்ன ஒயர் முடிஞ்சதுன்னு. ஸோ நெக்ஸ்ட்டு ஒயரை எடுப்போம். இப்போது 3 வெள்ளை லெஃப்ட் ஹேண்ட் ஒயரில் இப்போ இந்த ப்ரௌன் வரைக்கலுமா. ஓகே, இந்த ப்ரௌனு இங்கே 3 ப்ரௌன் இருக்கிற இது வரைக்கும், இது இந்த ஒயிட் வரைக்கும் ஒயிட்டு, இந்த லாஸ்ட் ஒயிட்டில் கொடுக்கும்போது ஒரு ஒயிட்டு ஒரு ப்ரௌனு, இந்த 3 ப்ரௌன்லேயும் ரெண்டு ரெண்டு ப்ரௌனு அது வரைக்கும் போட்டுவாங்க. இப்போ இந்த 3 ப்ரௌனில் போட்டோம், இந்த எல்லோவில் கோத்துருக்குறோம். ஓகேவா? இந்த எல்லோவில் கோத்திருக்கும் பொழுது முதல்ல ஒரு ப்ரௌனு, அப்புறம் ஒரு எல்லோ. ரெண்டு எல்லோ. மறுபடியும் ரெண்டு எல்லோ. ரெண்டு எல்லோ.
இப்போது 1 2 3 4 ப்ரௌனு, அதுக்கப்புறம் எல்லாம் வெள்ளை. இந்த எல்லோவில் கோத்தத்துலேருந்து 1 2 3 4 இடத்துல 2 2 ப்ரௌனு, 1 2 3 4 5 6 இடத்துல 2 2 வெள்ளை. இப்போ நெக்ஸ்ட் லைனுமா இதே போல் 1 2 3 4 5 தடவை வெறும் ஒயிட்டு, ஆறாவது ஒயிட்டில் கோக்கும் பொழுது ஒரு ஒயிட்டு ஒரு ப்ரௌனு, அப்புறம் 1 2 3 4 4த்துலேயும் 2 2 ப்ரௌன் மட்டும். ஓகேவா? இப்போது இந்த எல்லோவில் கோத்துருக்கோமா. ஸோ முதல்ல ஒரு ப்ரௌனு, ஒரு எல்லோ. இப்போ 2 எல்லோ. அப்படியே ப்ரௌனு, இது வரைக்கும் ப்ரௌனு. 1 2 3 4 5 ப்ரௌனு, அப்புறம் 6 வெள்ளை. இப்போ நெக்ஸ்ட் லைன் ஸ்டார்டிங்கில் 3 மணி 1 2 3 4 5 இடத்துல வெள்ளையே, ஆறாவது வெள்ளை வரும்போது ஒரு வெள்ளை ஒரு ப்ரௌனு, அப்புறம் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 2 ப்ரௌனு, இது ஃபுல்லாக ஒயிட்டு. இந்த ரோ இங்கே இப்படி போட்டிருக்கோம் இல்லையா, இதே போல் இங்கே ஃபினிஷ் பண்ணணும். சரிங்களா? இப்போ 1 2 3 4 5 6 7 8 லைன் முடிஞ்சிருக்குது.
இது ஒரு இப்போது ப்ளெயினாக 2 லைன் ஒயிட்டு போடுங்கம்மா. வேறு எந்த கலரும் மிக்சிங் இல்லை. இங்கே எப்படி இது ப்ளெயினாக ஒயிட் இருக்குது, அதே போல் இங்கேருந்து இது வரைக்கும் ஒரு லைனு, மறுபடியும் அடுத்த லைனு, 2 லைனு ப்ளெயின் ஒயிட்டு போட்டுவாங்க. இதோ இப்போ எனக்கு ஒயரம் முடிய போதுமா, அதனால் விட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்களா, இந்த ப்ரௌன் முடிஞ்சதுக்கப்புறம் 2 லைனு ஒயிட்டு இது போட்டு வரணும். அகலம் 10 இருக்கும். அப்போது நீளம் 23 வரும். 6 6 6 12, இது ஒரு 11. ஸோ 23 நீளம், 10 அகலம். இது குதிரையின் ஒரு பக்கம். இதே போல் இன்னொன்று போட்டுட்ருக்கோங்க. சரிங்களா? டைம் இருக்கவங்க இதை போல் 8 போட்டு வச்சுக்கிடுங்க. ஏன்னா 4 குதிரை நம்ம போடணும். இல்லை நாங்கள் ஒன்று ஒன்றாவே போட்டுக்கிறோன்றவங்க இதே போல் இன்னொரு போட்டு வச்சுக்கிடுங்க. அண்ட் 4 குதிரைக்கும் இதே கலரை கொடுக்குறவங்களும் கொடுக்கலாம். இல்லைன்னா ஒரு குதிரைக்கு இது, இன்னொரு குதிரைக்கு இங்கே க்ரீனு இங்கே பிங்க்கு அப்படி கொடுக்கலாம். இன்னொருக்கு இங்கே ப்ளூவு இங்கே ஒயிட்டே கொடுக்கலாம். அல்லது ரெட்டு எல்லோ, அது மாதிரி எப்படி ஒன்றா ஒரு டார்க் ஒரு லைட்டுன்னு வரா போல் 4 குதிரைக்கும் வேறு வேறு கலர் கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ இதே போல் இன்னொன்று போட்டதுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு பீஸில் எக்ஸ்ட்ரா இன்னும் 2 லைன்ஸ் ஒயிட் கொடுக்கணும். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இந்த ப்ரௌனுக்கு அப்புறம் வர 2 லைனு 2 பீஸ்லேயுமே இருக்கணும். அது இல்லாமல் இன்னொரு ஒரு 2 லைன் ஏதாவது ஒரு பீஸில் மட்டும் கொடுக்கணும். இப்போ இதில் போட்டுக்கிட்டு இருக்கிறோம், இதிலே நான் கண்டினியூ பண்ணி இன்னும் 2 பீஸ் போடுறேன்னா ஓகே. அதில் அது போட வேண்டாம், இந்த 2 பீஸோடு நிறுத்திடலாம். அதாவது ஒரு பீஸில் 12 வரணும், ஒரு பீஸில் 10 வரணும். ஆக ஏன் அந்த 12ன்னா அதையும் இதையும் ஜாயின் பண்ணும்போது கீழே பேஸு 3 வரும், இப்படி வரும் கீழே பேஸு குதிரைக்கு. அதுக்கு தான் அந்த எக்ஸ்ட்ரா ஒரு பீஸில் 2 லைன் போட சொல்கிறது. இதோட ஜாயின் இங்கே வரும்போது மறுபடியும் குறுக்கி தான் ஜாயின் பண்ணுவோம். அது நம்ம ஜாயின் பண்ணும்போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஒன்றும் உங்களுக்கு இது பண்ணிக்க வேண்டாம், கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஒரு பீஸில் 10 அகலம், இன்னொரு பீஸில் 12 அகலம். 12 அகலம்னு சொல்லும் பொழுது இந்த ப்ரௌன் போர்ஷனில் எந்த மாறுதலும் இல்லை, எக்ஸ்ட்ரா ரெண்டே ரெண்டு ஒயிட்டு, அவ்வளோதான். ஏன் இதோட இப்படி ஒயிட் நிறுத்தணும்னா இதோட இப்படி இதுதான் முதுகு போர்ஷன் இப்படி வரும், இப்படியோட அந்த துணி நிற்கும், இது கீழே. ஓகேங்களா? ஸோ இது குதிரையின் ஒரு பகுதி. இன்னொரு பகுதியை போட்டு வாங்க. அடுத்த வீடியோவில் குதிரையை ஜாயின் பண்ணி ஃபேஸஸ் போடும். சரிங்களா? இப்போ நான் மெஷர்மெண்ட்டு சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேம்மா.
அடுத்தது இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இந்த ஒயர் பார்த்தீங்களன்னா இதோ எஸ்பெஷலி இந்த ரதத்துக்கு இந்த 80ஆம் நம்பர் ஒயரை யூஸ் பண்ணுங்கள். நம்ம ஆர்டினரியாக எப்பவும் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த ஒயர் வேண்டாம். அது இதுக்கு முன்னே எல்லாத்துக்குமே இதே யூஸ் பண்ணுறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. சில பேர் இப்போ நான் யூஸ் பண்ணுறப்போல அந்த சிங்கிள் பீஸ் ஒயராக இருக்கிறத யூஸ் பண்ணுவோம் பொம்மைக்கெல்லாம், அதுக்கு அது பரவாயில்ல. ஆனால் இந்த ரதத்துக்கு அது ஏன்னா அது ரொம்ப நைஸ் ஒயரு, ரொம்ப மெல்லிசு கண்ணாடி, அது வந்து ரொம்ப இப்படி மணியெல்லாம் அப்படி ஆடும் ஒரு தடவை கோத்துட்டோம்னாலே லூஸாக. ஸோ அது தளர்ந்து போனா போல் ஆகிடும். இந்த மாதிரி இது வந்து கொஞ்சம் நல்ல மோட்டா ஒயர், அது ரொம்ப நைஸு, இது கொஞ்சம் மோட்டா. அப்போ உங்களுக்கு இப்படி போட்டு இப்படி இது பண்ணும்போது ஸ்டிஃபாக இப்படி நிற்கும். இது பார்த்துங்க, இது இப்படி ஸ்டிஃபாக நிற்கும். ஸோ லைஃப் லாங்கு கொஞ்சம் வரும். அதனால் இது ஒயர் ஏற்கனவே வச்சுருக்கவங்க ஓகே, இல்லை எங்களுக்கு ஒயர் வேணும்னா மணியோடவே நான் இதே போல் இப்போ நான் வாங்கியிருக்கிறேன், எனக்கு இதே போலயே பல்காக உங்களுக்கு நான் வாங்கி அனுப்புகிறேன். சரிங்களா? ஓகே, இப்போ இது வரைக்கும் என்ன நான் போட்டிருக்கணும் அதை போட்டு வந்துடுங்க. அடுத்த வீடியோவில் நம்ம குதிரையை பார்ப்போம். ஓகே, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்டு தான் எனக்கு ஒரு பூஸ்ட். ஓகேவா? என்னால் இன்னும் பலவித புது புது பொம்மைகளை போட முடியும். உங்கள் கமெண்ட்டு மூலம் எனக்கு ஒரு சந்தோஷம். அப்போ நம்ம இன்னும் புதுசாக போடணுன்ற ஆசை வந்து அது நீங்களும் அதை போல் போடலாம். சரிங்களா? அதனால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thank you.